அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்க உள்ள சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி தமிழ் வருடம் குரோதி ஆண்டு இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு பதினொன்று ஒன்று நிமிடத்திற்கு கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் மீனராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். இந்த பூமியில் பிறந்த அனைவரும் ஒன்பது கிரகங்களில் சனி பகவானை மட்டும் பார்த்து அதிகமாக பயப்படுகின்றார்கள். சனி பகவான் மட்டும்தான் ஒரு ராசியில் அதிக நாட்கள் இருந்து, அதாவது முப்பது மாதங்கள் தங்கியிருந்து தன் ஆதிக்கத்தால் நன்மை தீமை பலன்களை தருவார். சனி பகவான் ஒரு ராசியை விட்டு கோச்சார நிலையில் பனிரெண்டு ராசிகளையும் சுற்றிவிட்டு மறுபடியும் அதே ராசிக்கு வர முப்பது ஆண்டுகள் ஆகும். அதனால்தான் முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தவரும் இல்லை, முப்பது ஆண்டுகள் வீழ்ந்தவரும் இல்லை என்று ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்படுகின்றது. மனிதனின் வாழ்வையும் தாழ்வையும் உருவாக்கி வைப்பார் இந்த சனி பகவான். இதனால்தான் சனி பகவானை கொண்டு பயப்படுகின்றார்கள். ராசி கட்டத்தில் உள்ள பனிரெண்டு ராசிகளில் அந்தந்த ராசியில் பிறந்துள்ள மனிதர்களின் குணம், தொழில், ஜீவனம், குடும்பம், உறவுகள், கல்வி, பதவி, முன்ஜென்ம பூர்வ புண்ணியம், உறவுகள் நிலை என அனைத்தும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் இருந்து சஞ்சாரம் செய்யும் போது கடந்த முப்பது ஆண்டுகளில் ஒரு மனிதன் செயல்பட்டு வந்த நிலை, விதம், வாழ்க்கை முறையை கணக்கிட்டு அதற்கு தகுந்த பலன்களை முன்பிறவியில் ஒருவர் செய்த பாவ புண்ணியத்திற்கு உண்டான இருப்பையும் கணக்கிட்டு நீதி வழங்கிட செய்வார். ஏழரை ஆண்டுகள் சனியின் காலம் என்று கூறப்படுகின்றது. இந்த சனி பகவான் ஒருவரை ஏழரை ஆண்டுகள் முழுவதுமாக தீமையான பலன்களை தந்து சிரமம் தந்துவிடும் என்று யாரும் பயப்பட தேவையில்லை. சனி பகவான் ஒருவர் தன் வாழ்வில் செய்யும் பாவ சாபங்களுக்கு தகுந்த தண்டனையை தந்து தீர்ப்பு வழங்கும் நீதிமான். தெய்வம், தேவதை, மனிதன், குரு, மகான், மடாதிபதி, அரசன், அமைச்சர் என எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அவரவர் பாவ புண்ணிய கர்ம வினை பதிவுக்கு தக்க பலனை தந்து அனுபவிக்கச் செய்வார். இந்த சனியின் பெயர்ச்சியினால் உங்கள் ராசிக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கப் போகின்றது, நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். சனி பகவானை ராசிநாதனாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, எப்பொழுதும் ஏதாவது ஒரு யோசனையிலேயே இருப்பவர்கள், பிறரிடம் வளைந்து கொடுத்து தன் காரியத்தை சாதித்துக் கொள்ளும் சுயநல குணம். தன்னை விட கீழானவர்களால் கீழினத்து மக்கள் ஆதரவால் காப்பாற்றப்படுவார்கள். தீயோர் நட்பு தேனாய் இனிக்கும், நல்லோர் நட்பு நஞ்சாயிருக்கும். நிலையான நல்ல நண்பர்கள் உறவுகளை அருகில் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். தீய செயல்களை மறைமுகமாக செய்வார்கள். பிறருக்கு அறிவுரை கூறுவார்கள், ஆனால் அதை அவர்கள் கடைபிடிக்க மாட்டார்கள். தனக்கு பிடித்தவர்கள் வீட்டில் உண்பதும் தனக்கு பிடித்தமானவரிடம் மட்டும் பழக்கம் வைத்துக் கொள்பவர்கள் அடிக்கடி மனம் மாறும், மனம் சோர்வடையும், நன்மை தீமை அறியாமல் மனம் போன போக்கில் வாழ்வார்கள். மனைவி, மகள், குழந்தைகள் மீது மறைமுக பிரியம், மனைவி மகள்களால் காப்பாற்றப்படுவார்கள். பெண்கள் மீது அதிக மோகம், விருப்பம், பணம், உறவுகள், நட்பு, பதவி, தொழில் இவைகளை தக்க வைத்துக் கொள்ள முடியாதவர்கள். தனக்கு நிகர் யாரும் இல்லை என்ற எண்ணம், தானும் சிரமப்பட்டு தன் குடும்பத்தாரையும் சிரமப்படுத்தி வாழும் மகர ராசி அன்பர்களே, உங்களின் ஜென்ம ராசி மகர ராசிக்கும் தனம், வாக்கு, குடும்ப பாக்கியம், ஆபரணம், செல்வம், சந்தோஷம், குடும்ப ஒற்றுமை, நோய் இவைகளை குறிப்பிடும் இரண்டாம் இடமான கும்பராசிக்கும் ஆட்சி கிரகமான சனி பகவான் கடந்த ஏழரை வருடங்களாக ஏழரை சனியாக இருந்து பலன் தந்து இப்போது சகோதரம், உடன் பிறந்தவர்கள், காரிய வெற்றி, ஆண் அடிமை, போஜனம், இசைமேல் பிரியம் இவைகளை குறிக்கும் மூன்றாவது ராசியான மீனத்திற்கு கோச்சார நிலையில் மாறி வந்துள்ளார். மகர ராசிக்கு ஒன்று ஐந்து ஒன்பதாவது திரிகோண ராசிகளான மகரம், ரிஷபம், கன்னி இவை மூன்றும் சூரியன், சந்திரன், செவ்வாய் கிரகங்களுக்குரிய நட்சத்திர மண்டலத்தில் அமைந்துள்ளது. கோச்சார நிலையில் மூன்றாம் இடம் சனிக்கு உயர்வான இடம். தற்போது சனி அமர்ந்துள்ள மீனராசியான அதிபதி குரு பகவான். இவர் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடம் மற்றும் மூன்றாம் இடத்திற்கு ஆட்சி கிரகம். கடந்த ஏழரை வருடங்களாக ஏழரை சனியாக இருந்து மனதிலும் செயலிலும் தொழிலிலும் குடும்பத்திலும் உண்டான பிரச்சனைகளில் இருந்து கொஞ்சம் விடுதலையை தருவார். ஏழரை சனி காலத்தில் நிர்வாகத்தில் பல குழப்பங்களையும் மாற்றங்களையும் தொழில் சீர்திருத்தம் என்று பல தவறான செயல்களையே உங்களை செய்ய வைத்து பணப்பிரச்சனை, கடன், மனதில் இனம் புரியாத பயம், செயல்களில் தடை, எவ்வளவு வருமானம் பணம் வந்தாலும் விரயமாகுதல் போன்ற அனைத்திலும் நன்மை கிடைக்காத நிலையில் வாழ்ந்திருப்பீர்கள். மீனராசிக்கு வந்து அமர்ந்துள்ள சனி பகவான் தன் விருப்பம் போல் செயல்பட முடியாமல் தடுத்து உங்களை சரியான பாதைக்கு கொண்டு வர பாடுபடுவார். எட்டு வருடங்களுக்கு முன்பு உங்கள் தொழில் நிர்வாகம் எப்படி இருந்ததோ அந்த நிலையை யோசித்து நீங்கள் உருவாக்கி செயல்பட்டால் பல பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். பணம், கடன் பிரச்சனையை நீக்கி விடலாம். தொழில் மேன்மையடையும். தொழிலில் இதுவரை இருந்த அலைச்சல், திருச்சல், அகால போஜனம் உணுதல் நிலை மாறும். பொறுப்புகளை குடும்ப உறுப்பினர்கள் வசம் ஒப்படைத்துவிட்டு நீங்கள் பின்னால் இருந்து நிர்வாகம் செய்வீர்கள். இதுவரை உங்கள் நேரடி பார்வையில் ஈடுபட்டு வந்த நிர்வாக செயல்களால் உங்கள் உழைப்பு, பணம், சொத்து இவைகளை மற்றவர்களே அனுபவித்திருப்பார்கள். இனி நிர்வாகம் மனைவி, மகள், மகன், தாய், சகோதரன், சகோதரி என குடும்ப உறவுகள் உதவியால் மேம்படும். உங்கள் மகர ராசியின் உண்மையான குறியீடு மீன்தான். தற்போது சனி அமர்ந்துள்ள மீனராசியின் சின்னமும் மீன்தான். இந்த குறியீடுகள் அடையாளத்திற்காக ஜோதிடத்தில் குறிப்பிடப்படவில்லை. இதற்கு ஒரு காரணம் உண்டு. மீன் நீரின் ஆழத்தில் மறைந்து வாழும். தனக்கு உணவை யாராவது போடுவார்களா என்று எதிர்பார்க்கும், அல்லது தன்னை விட சிறிய மீன்களை அது பிடித்து உண்டு தன் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளும். இதுபோன்றுதான் இந்த மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கை. இவர் தன் தொழில் நிர்வாகத்தில் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளக்கூடாது, மறைந்திருந்தே செயல்பட வேண்டும். நேரடி நிர்வாகம் காரிய தடை, தொழிலில் தடை, வருமான குறைவு, பண விரயம், கடன், மனக்குழப்பம் போன்ற பலன்களை தந்து உயர்வை தடுத்துவிடும். இதுவரை உங்கள் தொழிலில் சம்பாதித்த அனைத்தையும் இழந்து உங்களை கடன்காரனாக இந்த ஏழரை சனி வைத்திருப்பார். இதிலிருந்து மீண்டு வர உங்களின் கடந்த கால அனுபவமே குருநாதன் என நினைத்து செயல்படுங்கள். குணத்தை மாற்றினால் குடும்பம் தழைக்கும். ஏழரை சனி காலமாக கடந்த ஜூன் இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஏழரை வருடங்கள் குழப்பம், கருத்து வேறுபாடுகள், தன் சக்திக்கு மீறிய செயல்களால் பணவிரயம், குடும்ப உறுப்பினர்களுக்கு நோய், மருத்துவ செலவு, பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் குறைவு, சுபகாரிய தடை போன்றவைகளை அனுபவித்திருப்பீர்கள். தற்போதுள்ள சனி பகவான் மூன்றாம் இடமான சகோதரத்தை குறிக்கும் ராசி. அதனால் சகோதரர்களால் நன்மை, குடும்பத்தில் கருத்து வேறுபாடு நீங்கி ஒற்றுமை உண்டாகும். மனைவி, மகள், சகோதரிகளால் சகோதரனால் காரியம் செயல்களில் உதவி கிடைக்கும். அவர்கள் உதவியால் பிரச்சனைகள் தீரும். சனி பகவான் மீனராசியில் இருந்து தனது மூன்றாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான ரிஷபராசியை பார்க்கிறார். ரிஷபம் சுக்கிரனின் வீடு. சுக்கிரன் கலை, போகம், மோகம், சுகம் அனுபவித்தல், ஆடை ஆபரணம், அலங்காரங்களுக்கு காரகன். இவைகளில் பணம் விரயம் செய்ய நேரிடும். பெண்களால் பிரச்சனைகள், விரயங்கள் உண்டாகும். பெண்கள் ஜாதகனை ஏமாற்றி பணம் பொருளை பறித்து விடுவார்கள் அல்லது நீங்களே அவர்களிடம் கொடுத்து இழந்து விடுவீர்கள். பெண்களால் அவமானம், அவப்பெயர் அடைய நேரும். எனவே மகர ராசிக்காரர்கள் தன் குடும்பத்து பெண்களான தாய், மனைவி, மகள், சகோதரிகள் இந்த உறவு பெண்களிடம் மட்டும் நெருக்கமாக எதையும் சொல்லி செய்து கொள்ள வேண்டும். தொழில் சம்பந்தமாக சந்திக்கும் பெண்கள் அந்நிய பெண்களிடம் அனாவசியமாக சகஜமாக பழகக்கூடாது. எதையும் கூறவோ அவர்களை முன்னிறுத்தி செய்யவோ கூடாது. சுக்கிரன் பெண் கிரகம். மனைவியால், மகளால், பெண் சகோதரிகளால் யோகம், நன்மை, காரிய வெற்றிகளை தருவார். புத்தியால் புரிந்து செயல்பட்டு அடைந்து கொள்ளுங்கள். சனி பகவானுக்கு தான் இருக்கும் ராசியில் இருந்து தரும் பலன்களை விட அவர் பார்வை பலனே அதிகமான நன்மை தீமைகளை தந்து அனுபவிக்க செய்யும். அதனால்தான் சனியின் பார்வையால் தெய்வங்களே சொல்ல முடியாத கஷ்டங்களை அனுபவித்துள்ளன. சனி பகவான் தான் இருக்கும் மீன ராசியில் இருந்து தனது ஆறாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு எட்டாவது ராசியான சிம்ம ராசியை பார்க்கிறார். இந்த பார்வையால் எட்டாம் இடத்தில் இருந்து சனி என்ன விதமான பலன்களை தருவாரோ அதே போன்று பலன்களை தந்து அனுபவிக்க செய்வார். நீங்கள் இதுவரை சம்பாதித்து வைத்த சொத்து பணத்தையும் தற்போது சம்பாதிக்கும் பணத்தையும் வில்லங்கம், விவகாரம் தந்து அழியச் செய்வார். புதிய தொழிலை ஆரம்பிக்க செய்தோ அல்லது செய்யும் தொழிலில் புதுமையை செய்ய வைத்தோ தொழிலை விரிவுபடுத்த செய்ய வைத்து விரயங்களை தந்து விடுவார். தன்னிடம் வேலை செய்யும் தொழிலாளர்கள் மூலம் பிரச்சனையை உருவாக்கி தொழிலில் உற்பத்தி குறைவு, வருமானம், லாபத்தை தடுத்து விடுவார். முன்பு வாங்கிய கடனையே கட்ட முடியாமல் தவிக்கும் உங்களை கற்பனையில் செயல்பட வைத்து அசட்டு தைரியத்தை தந்து கடன் வாங்கச் செய்து மேலும் கடனாளியாக்கி விடுவார். நீங்கள் பிறரிடம் கொடுத்த பணம் கடனை கேட்கச் சென்றால் பகையை உருவாக்கி விடுவார். நண்பர்கள் மற்றவர்கள் பேச்சை கேட்டு பிறரை நம்பி செய்யும் செயல்களிலும் புதிய முயற்சிகளிலும் ஈடுபட செய்து தடை தாமதங்களை வெற்றியடைய முடியாமல் செய்வார். ஏழரை சனியால் தப்பித்து வந்த நீங்கள் இப்போது அஷ்டம சனியால் மாட்டிக்கொண்டது போன்ற நிலைதான். தாய், தந்தை, சகோதரம், மனைவி, மகள், மகன் என தன் குடும்பத்தாருடன் கலந்து ஆலோசித்து அவர்களை முன்னிறுத்தி நீங்கள் பின்னால் இருந்து எந்த காரியம் செயலையும் செய்யுங்கள். அந்நியர் நண்பர்கள் தலையீட்டை தவிர்த்து விடுங்கள். மேலும் மேலும் கேது பகவான் கன்னிராசியில் இருந்து பெயர்ச்சியாகி இப்போது சிம்மராசி வரப்போகின்றார். சனியின் இந்த ஆறாம் பார்வை சம்பந்தம் கேதுவின் மீதும் பாய்கிறது. கேது சாபக்கிரகம். இந்த சனி கேதுவை பார்ப்பது தொழில் முடக்கம், தொழில் தடை, பதவி இழப்பு என பல சிரமங்களை தந்துவிடும். குடும்ப வட்டத்திற்குள் வாழுங்கள். சனியின் பத்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானமான விருச்சக ராசியில் பதிகின்றது. விருச்சக ராசி சகோதர சாபத்தை குறிக்கும். செவ்வாயின் ஆட்சி வீடு. சகோதரம், பூமி, விவசாயம், இரத்த காயம், முன்கோபம், ஆணவம், எதிரி, கடன் இவைகளை குறிக்கும். பதினொன்றாவது லாபஸ்தானம் உங்களுக்கு அமைவதாலும் உங்கள் மகர ராசி செவ்வாய் உச்சம் பெறும் ராசியாக இருப்பதால் செவ்வாய் குறிப்பிடும் காரக பலன்கள் ஓரளவு நன்மை தரும். உங்களுக்கு சகோதரத்துவத்தாலும் மனைவியாலும் நன்மைகள் உதவிகள் உண்டாகும். சகோதரர்கள், பங்காளிகள், கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகி உறவு பலப்படும். அவர்கள் உதவியால் தொழில் உத்தியோக உயர்வை அடைவீர்கள். அவர்கள் தரும் ஆலோசனைகள் செயல்பாடு உங்களை உயர்த்தும். சகோதரம், மனைவி அதிர்ஷ்டம் உங்களை இப்பொழுது காப்பாற்றும். பூமி, விவசாயம் பலன் தரும். வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. விபத்து, இரத்த காயம், அறுவை சிகிச்சை செய்ய நேரும். சனியின் பத்தாம் பார்வை உங்கள் மகர ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானமான விருச்சிக ராசியில் பதிகின்றது. விருச்சிக ராசி பதினொன்றாம் இடம். நீங்கள் செய்யும் தொழில், வியாபாரம், உத்தியோகம், நிலம், விவசாயம், பூர்வீக சொத்துக்கள் மூலம் வருமானம் வரும். தொழில் சம்பந்தமான லாபம், நஷ்டம், கடன் போன்றவைகளை விருச்சிக ராசியின் ஆட்சி கிரகமான செவ்வாய் தான் தீர்மானிப்பார். செவ்வாய் சனி இரண்டும் ஒன்றுக்கொன்று பகை. இப்போது சனியின் பார்வை சகோதரத்தை குறிக்கும் செவ்வாயின் வீட்டில் பதிவதால் வம்சத்தில் உண்டான சகோதர சாபம் செயல்பட்டு உங்கள் தொழில் வியாபாரத்தில் வருமானத்தை குறைக்கும். நீங்கள் ஈடுபட்டு செய்யும் காரியம் செயல்களில் தடை தாமதத்தை உண்டாக்கும். எதையும் நினைத்தவுடன் சுலபமாக ஆரம்பிக்க வைத்து சாமானியமாக முடிக்க விடாது. நினைத்ததற்கு மேல் பணம் செலவாகும். புதிய தொழில்கள் தொடங்க எண்ணுவோர்கள் நன்கு ஆலோசித்து செயல்பட வேண்டும். பிறரை நம்பி எந்த காரியம் செயலையும் செய்யக்கூடாது. கூட்டு தொழில் செய்தால் கூட்டாளிகளால் ஏமாற்றப்பட்டு கைமுதலை இழக்க நேரிட்டு பூர்வீக சொத்துக்களில் வில்லங்கம், வியாஜியம், பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போது நன்கு படித்து புரிந்து பின் கையெழுத்திடுங்கள். முன்னோர்கள் காலத்தில் பூமி, நிலம், தோட்டம், விவசாய பூமி, வீடு இவைகளில் சகோதர பங்காளிகளுடன் வீட்டில் உடன் பிறந்த சகோதரர்கள் சகோதரிகளுடன் பிரச்சனை, வம்பு வழக்கு, பாக சொத்து பிரச்சனை இருந்திருந்தால் வம்சத்தில் உண்டான சகோதர சாபம் அந்த வம்சத்தில் பிறந்த வாரிசான உங்களுக்கும் தொடர்ந்துள்ளது என்பதை அறிந்து கொள்ளவும். குடும்பத்தில் சகோதரம் பங்காளிகள் இடையே சரியான உறவு இருக்காது. தந்தை வழி உறவுகளால் பெரிய நன்மை இருக்காது. பூர்வீக சொத்துக்களால் நன்மை இருக்காது. பூமி நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் உண்டாகும். போராட்டம் இல்லாமல் எதையும் அடைய முடியாது. வாழ்நாள் முழுவதும் கடன் தொல்லை இருக்கும். சகோதர சாபம் நிவர்த்தியானால் பிற்காலம் வம்ச வாரிசுகளுக்கு பாதிப்பு இருக்காது. இந்த சனி பகவானுக்கு பரிகாரங்கள் என்று எதுவும் இல்லை. சனி பகவான் நீதிமான். சனி பகவானின் நீதிமன்றத்தில் நீதிக்கு தவிர வேறு ஒன்றுக்கும் இடமில்லை. சனி பகவான் நல்லதோ கெட்டதோ கொடுக்க வேண்டியதை கொடுத்தே தீருவார். சனி கொடுத்தால் தடுப்பதற்கு எவரும் இல்லை. இருந்தாலும் ஆஞ்சநேயரையும் விநாயகரையும் வழிபடுங்கள். சனியின் வீரியத்திலிருந்தும் பாதிப்பிலிருந்தும் சற்று தப்பிக்கலாம்.